ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தயிர் சாப்பாடு தான் வீட்டில் செஞ்சேன். நல்லா ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா குளற வேக வச்சுட்டேன். குக்கரில் தான் வச்சேன். நல்லா குளற வெண்பொங்கல் மாதிரி செஞ்சுட்டேன். அந்த பதத்துக்கு கொல கொலன்னு வேக வச்சுட்டு அரை லிட்ரு தயிர், அரை லிட்ரு தயிர், அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டேன். இஞ்சி லைட்டாக கட் பண்ணி போட்டு முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாவும் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு போட்டு நல்லா கிளறிட்டேன். எல்லாருமே வெயிலுக்கு தயிர் சாப்பாடு தவிர குழம்பு சாப்பாடே சாப்பிட முடியல. அதனால் தயிர் சாப்பாடு எங்கள் வீட்டில் தண்டிக்கீரை பொரியல், தயிர் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். என் வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள்.